இந்த நெத்திலியெல்லாம் பாருங்கங்க, எவ்வளோ சைஸாக இருக்குன்னு. இந்த மழைக்கு இந்த நெத்திலியை நீங்கள் சும்மாவே பொரித்து சாப்பிடலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். அவ்வளோ மொறு மொறுன்னு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தது தூண்டில் வெலை மீன், சும்மா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எப்போதுமே வலை மீனை விட தூண்டில் மீன் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஏன்ட்டா உடனே கடல்லேருந்து எடுத்துடுறதுனால எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கங்க. இதுவும் குழம்பு வறுவலுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது தூண்டி தேங்காய் பாருங்க. இவனை வெள்ளையன்னும் சொல்லுவோம். நடுமுள்ளு மட்டும்தான். குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது சங்கராங்க, நாகப்பட்டினம் சங்கரா. சின்னதாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், பெருசாக வேணாலும் வாங்கிக்கலாம். சும்மா எப்படி தக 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 தகன்னு மின்னிட்டு இருக்கான் பாருங்கங்க. இந்த சங்கரா நாகப்பட்டினம் சங்கரா எப்பொழுதும் ஒரு தித்திப்பாக இருக்குங்க. அதனால தான் இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா உடையுங்க மீன்.